நண்பர்களே பாருங்கள், நான் வந்து இப்போ சனிக்கிழமை கும்பிட்டதுனால வடை பண்ணையாரம் இதெல்லாம் வந்து நான் எண்ணெயில் செஞ்சேங்க. இப்போ எண்ணெய் வந்து நான் வடை செஞ்சு முடிச்சிட்ட பிறகு பார்த்திங்கன்னா எண்ணெய் வந்து இந்த மாதிரி கசடெல்லாம் இருக்குது இல்லைங்களா, இதை வந்து நம்ம எப்படி சுத்தம் செய்யணுங்கிறத வந்து இந்த பதிவில் பார்ப்போங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நண்பர்களே, நம்ம வடை இந்த மாதிரிலாம் செய்யும்போது பார்த்திங்கன்னா நமக்கு தேவையான அளவுக்கு மட்டும் எண்ணெய் ஊற்றி வடை செஞ்சுக்கலாங்க. அதிகமாக எண்ணெய் ஊற்றி வடை செஞ்சு எண்ணெய் அதிகமாக வந்து சுட்டெண்ணெய் இருக்கிற மாதிரி நம்ம வச்சுக்கக்கூடாதுங்க. இப்போ எனக்கு இது எண்ணெய் கொஞ்சமாக தான் இருக்குது. இதை வந்து நான் வந்து இட்லி தோசைக்கு சப்பாத்திக்கு இதுக்கெலாம் வந்து நான் யூஸ் பண்ணிப்பேங்க. இருந்தாலும் நம்ம வந்து யூடியூப் பதிவுக்காக இதை எப்படி சுத்தம் செய்யலாங்கிறத வந்து நான் காமிக்கணுங்கிறதுக்காக இதை செய்கிறேங்க. நெக்ஸ்ட்டு வந்து இப்போ நம்ம அந்த மாதிரி நம்ம இந்த சுட்ட எண்ணெயை வந்து யூஸ் பண்ணும்போது இதை வந்து நம்ம உடனே கடாயில் வந்து எண்ணெய்லாம் வந்து நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது ஒட்டி இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒட்டாமல் கடாயில் ஒரு துளி எண்ணெய் கூட இல்லாமல் நம்ம பார்த்துக்கணும் அப்படின்னாக்கா எப்படி என்ன பண்ணணுன்னாக்கா, இப்போ எண்ணெய் நல்லா காயும் போது வடை சுட்டு முடித்தோடனே நல்லா எண்ணெய் காஞ்சிருக்கும் இல்லைங்களா, அப்போவே உடனே அந்த சுட்ட எண்ணெயை வந்து சூடாக எடுத்து நம்ம ஒரு பாத்திரத்தில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாங்க. அந்த மாதிரி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து எண்ணெய் சுட்ட கடாயில் வந்து ஒரு துளி எண்ணெய் கூட இருக்காது, வீணாகாதுங்க. நம்ம அப்படியே எடுத்து பாத்திரத்தை வந்து யூஸ் பண்ணி வாஷ் பண்ணிடலாங்க. பாருங்கள், இப்போ எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருக்கு இல்லைங்களா, வடை செஞ்சு முடிச்சதும் நல்லா காஞ்ச எண்ணெய் இருக்குது இல்லைங்களா. இப்போ இதை எடுத்து நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம். பாருங்கள், எண்ணெயை வந்து அப்படியே சூடாக எடுத்து எண்ணெய் பாத்திரத்தில் நம்ம அப்படியே ஊற்றி, நான் வந்து உங்களுக்கு வந்து இப்போ இந்த எண்ணெயை சுத்தம் பண்ணணும் அப்படிங்கிறதுனால நான் மறுபடியும் கடாயில் ஊற்றுறேன். இப்போ நான் சுத்தம் படுத்தலை, நான் எடுத்து இட்லிக்கு சப்பாத்திக்கு அதுக்கெலாம் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா நம்ம வந்து ஆயில் கேன்லேயே வந்து எடுத்து ஊற்றிக்கலாங்க. பாருங்கள், எண்ணெய் இப்போ நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண பிறகு இந்த கடாயில் பாருங்கள், எண்ணெய் கொஞ்சம் கூட இல்லாமல் நல்லா சுத்தமாக இருக்குது. இப்போ எண்ணெயும் வீணாகலை. இப்போ இதை எடுத்து நம்ம கழுவிக்கலாம். அதனால் சூடாக இருக்கும் போதே வந்து நம்ம எண்ணெயை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கணுங்க. இப்போ நம்ம சுட்ட எண்ணெயில் இருக்கிற கசடை எடுக்கிறதுக்காக என்ன பயன்படுத்துகிறோம் பார்த்தீங்கன்னா, கார்ன்ஃப்ளவர் மாவை வந்து நான் யூஸ் பண்ணுறேங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து ஒரு 2 ஸ்பூன் நான் எடுத்து வச்சுருக்கேன். கார்ன்ஃப்ளவர் மாவு இல்லாதவங்க வந்து மைதா எடுத்து வச்சுக்கலாங்க. அதாவது எண்ணெய் எவ்வளோ இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம மாவை எடுத்து வச்சுக்கணும். எனக்கு எண்ணெய் கொஞ்சமாக இருக்கிறதுனால ஒரு 2 ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவை எடுத்துருக்கேங்க. இப்போ இந்த மாவில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப திக்காகவும் இல்லாமல் மீடியமாக கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், எண்ணெய் காஞ்சிக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து நம்ம மெல்லமாக நம்ம அந்த கரைச்சி வச்ச கார்ன்ஃப்ளவர் மாவை வந்து இதில் ஊற்றுவோங்க. நல்லா சுற்றி ஊற்றி விடுங்க.
இப்போ பாருங்கள், உங்களுக்கே நல்லா தெரியுது, அந்த மாவில் அந்த கசடுகள்லாம் ஒட்டிக்கிட்டு தனியாக வந்துடுங்க. இப்போ நம்ம எடுத்தோம்னாக்கா எண்ணெய் வந்து நல்லா பியூராக சுத்தமாக இருக்குங்க. திருப்பி போட்டிருக்கேன். அந்த பின் பக்கம் இருந்த கசடுகளும் பாருங்கள் எல்லாம் வந்துருச்சு. இப்போ இந்த எண்ணெயை வந்து நம்ம திரும்பவும் ரீயூஸ் பண்ணி வடையோ இல்லை பஜ்ஜி, போண்டா, பணியாரம், பூரி எதுவுமே நம்ம செய்யக்கூடாதுங்க. இந்த எண்ணெயை வந்து நம்ம சீக்கிரமாக காலி பண்ணிடணும். இட்லிக்கு நம்ம தட்டில் தடவி இட்லி ஊற்றிக்கலாம், தோசைக்கு ஊற்றிக்கலாம், சப்பாத்தி மாவு பிசையும் போது சப்பாத்தி மாவில் பிசைஞ்சிக்கலாம். அதாவது உடனே காலி ஆகிற மாதிரி இந்த எண்ணெயை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கணுங்க. பாருங்கள், திரும்பவும் நான் வந்து அந்த எண்ணெயை சூடாக இருக்கும் போதே நான் வந்து என்னோடய ஆயில் பாக்ஸில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிட்டேன். இப்போ கடாய் பாருங்கள் எவ்வளோ சுத்தமாக இருக்குது. இதை வந்து நம்ம வச்சுருந்து 2 நாள் வச்சுருந்து 1 நாள் வச்சுருந்து கழுவாமல் உடனே நம்ம எடுத்து கழுவிடலாங்க.